दाल किसने गिराया?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பாப்பாவுக்கு வேற அட்மிஷன் போடணும், பெரிய தலைவலியாச்சு ஆயிடுச்சு. எல்லாம் ஓகேவாயிடுச்சு. ஆனால் மெயின் பேப்பர் ஒன்று மட்டும் வரணும், அது எடுக்க முடியாமல் இருக்குது. அட்மிஷன் ஆகுமா என்னன்னு தெரியல. நாளான்னைக்கு போய் இன்டர்வியூ போயிட்டு வரணும். மேடம்க்கு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்டுருக்குறோம். அங்கே போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியலை. ஐச்சோ.
दीदी दे दिखा तो दे।
ஸோ அந்த மாதிரி இருக்குது. மைண்ட் வேறு ரிலாக்ஸாக பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒரு இலவும் புரியலை. இந்த வருஷம் கிடைக்கலன்னா அப்புறம் அடுத்த வருஷம் ட்ரை பண்ண வேண்டியதா, வேறு வழி இல்லை. இந்த வருஷம் ஏன்னா இப்போ தான் மூணு முடிஞ்சு நாலு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு மட்டும் அவளோட மண்டையில வந்து ப்ரெஷர் போட வேணான்னு சொல்லி விட்டுட்டோம். இந்த வருஷம் ட்ரை பண்ணுறேன், கிடச்சதுன்னா ஓகே, இல்லைன்னா வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு வேணால் மறுபடியும் அட்மிஷன் போட்டு அடுத்த வருஷம் அப்புறம் கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா அடுத்த வருஷம் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இன்கம் ரெடி பண்ணணும். நானும் சரி அடுத்த மாதம்தான் வந்து அட்மிஷன் ஃபார்ம் எல்லாம் சுருவாகும், அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனால் வந்து ஒரு ஸ்கூலில் மட்டும் கொஞ்சம் முன்னாடியே அட்மிஷன் எல்லாம் ஃபில்லப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வந்து பேப்பர்ஸ் எல்லாம் முன்னாடியே ரெடி பண்ண இந்த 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 இடம் வந்து ஷிஃப்ட் பண்ணுற விஷயத்தில் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் புரியல. நான் இன்னைக்கு வீடியோஸ் வந்து மூணு மணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நான் ரேஷன் கடைக்கு போகலான்னு சொல்லி ரேஷன் எடுக்கலான்னு போனேன்னா போயிட்டு வர வழியில் ஃப்ரெண்ட்ஸும் கிடச்சாங்க. அவங்களோட அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்புறம் டைம் போகிறதே தெரியலை. அவங்களோடவே ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்ந்தேன். ஆனால் லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம். இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மூணு மணி ஆயிடுச்சு வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. பாருங்கள் மூணே கால் ஆகி போச்சு. வெளியே போயிட்டு நல்லா அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு வந்தோம். காலைல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் பண்ணேன். அப்புறம் பார்த்தாக்கா வேலைகள் வந்து இனிமேல் தான் தொடரணும். பாத்திரம் பாருங்க குமிஞ்சு கிடக்கு, கழுவி வச்ச பாத்திரம் இருக்குது, எல்லாம் அப்படியே அப்படியே பரப்பி கிடக்கு. இனி ஒரு வேலைகள் செய்யலை. மிஷினில் கொஞ்சம் வந்து துணி போட்டது துவைச்சி எடுத்து வச்சாச்சு. பாதி துணி வந்து காஞ்சி எடுத்து இன்னும் மடித்து கூட வைக்கல, அப்படி வச்சிருக்க வீட்டை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் கொண்டு வந்து மேலே காய வைக்கலாம் தான் காய வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் துணி வந்து கம்மியாக தான் இருந்தது. நாளைக்கு வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் அப்புறம் வந்து காப்பு கட்டணுமா, அப்புறம் எனக்கு டைம் இருக்காது. பாப்பாவுக்கு வந்து அங்கே ஸ்கூலுக்கு அட்மிஷன் போகணும், தினம் நினச்சா கூப்பிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே வந்து சரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் செஞ்சு நாளைக்கு வந்து டஸ்டிங்லாம் பண்ணி கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் துணியெல்லாம் இந்த துவைச்சி போட்டேன். பாப்பா பெரிய பாப்பா மட்டும் இப்போ ஸ்கூலுக்கு போகிறா. ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறம் எல்லா பசங்களும் மற்ற ரெண்டு பசங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் வந்து நம்ம ஃப்ரீயாயிடுவோம். எப்பயும் போல் காலையில் நேரமாக எந்திரிச்சிருவோம்.
இவங்க படுத்துக்கிட்டே இருக்கிறாங்களா, நம்மளுக்கு வேலை செய்ய தோண மாட்டேங்குது. எந்திரிக்க எந்திரிக்க சொல்லவும் மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா குளிராச்சா, குளிரில் இவங்களை வே எந்திரிக்க எழுப்பி விட்டுட்டு அவங்களும் கஷ்டப்படுறாங்க. ரொம்ப குளிர் தாங்க முடியல, அதனால விட்டுறது. இப்போ பெரிய பாப்பா போயிட்டு அவளும் பதினொன்றரைக்கெல்லாம் வந்துடுறா, சீக்கிரமாகவே வந்துடுறா. ஏன்னா டென்த்து கொஞ்ச நேரம் தான் ரிவிஷன் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் வச்சு அனுப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமையல் பார்த்துடலாம். சமையலுக்கு வந்து இது இது என்ன சொல்றது, வெங்காயத்தாள் தான் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேன். வெங்காயம் போடல, ஏன்னா வெங்காயத்தாள் தானே பண்ண போகிறோம். அதனால மசாலா வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, வேற எதுவும் சேர்த்திக்கல. இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். இதுதான் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாள், உருளைக்கிழங்கு, பட்டாணி, அப்புறம் வேற எதுவும் இல்லை. பீன்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கேரட் கொஞ்சம் இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு செஞ்சிடலாம். இப்போ நைட்டுக்கு தான் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம காய் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பூரா வெங்காயத்தாள் தான். அது வேக வச்சோம்னா பாதி பாதி தான் ஆயிரும். இப்போ பருப்பு வந்து இந்த மைசூர் பருப்பு தோலோடு இருக்குல்ல, அதை தான் செய்யலான்னு சொல்லிட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். குழைய வச்சுட்டேன். ஒரு மூணு விசில் விட்டுச்சுன்னா அது நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள். மேலே தோலெல்லாம் வந்துருச்சு. கீழே வந்து இந்த மைசூர் பருப்பு அப்படியே அழகாக வந்துருச்சு. இதையும் தாளிச்சு விடலாம். இது வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து ஒன்றாவே போட்டுருவேன். அது வேணா சீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாம். பஸ் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், வேற எதுவும் சேர்த்திக்கல. நான் அப்படியே சிம்பிளாக இப்படியே லேசாக பண்ணிக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு நீங்கள் போடுறதுனால அந்த பருப்பு வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நான் பசங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. லேசாக அந்த வெங்காயம் தக்காளி வணங்கட்டும். காயை பார்த்தலாம். காய் கொஞ்சம் பாருங்கள், இப்போ கொஞ்சம் அந்த த தண்ணி நிறைய விடும். அதனால் இது ஸ்டேஜில் தான் வச்சு ஸ்பீடில் தான் வச்சு வணக்கி விடணும். அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் லேசாக வணக்கி விட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த தக்காளி தான் மசிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பருப்பை கொஞ்சம் சேர்த்தி கொஞ்சம் உண்டு நாப்பில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா கெ கிளறி விட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து பருப்பு நல்லா கெட்டியாகும். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிஞ்சிச்சுன்னா அந்த மசாலா அந்த தக்காளி அதெல்லாம் பருப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா பருப்போட டேஸ்ட்டை வந்து சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இது கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு கிளறி விட்டே இருக்கணும். ஆனால் ஸ்பீடில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சோம்னா இதாயிரும். மேடம் வந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இத்தனை புக்ஸ் ஏதுடி அப்படின்னு கேட்குற, நான் ஹோம்ஒர்க் பண்ணவே இல்லை, ஒரு சில ஹோம்ஒர்க்கெல்லாம் இருக்கு, அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் நினச்சேன் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டா அப்படின்ட்டு.
ना थोड़ी देर बाद बुला रही हूँ, पर बुलाते नहीं है।
நீ வச்சுட்டு வச்சுட்டு தான் போய் போய் விளையாடிட்டு இருக்கிறியா? எழுது ஹோம்ஒர்க் சீக்கிரம் முடி. நீ என்ன பண்ண?
मैं काम कर लिया।
ஃபைலுக்கு போறீங்க, பக்கத்தில் உட்காந்த வரைக்கும் எழுதுன ஒழுங்கா.
अब ये इरेजर चबा रही है ये। मैंने निकाल दिया।
ஈவினிங் வந்து படுக்க போடலான்னு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் பெட்டெல்லாம் பூரா அந்த மேலே எடுத்து காய வச்சிருக்கோமா, அதனால் வந்து எல்லாம் பரப்பி கிடக்கு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பெட்டு பெட்டு கவரு, ரஜாய் கவரு எல்லாம் எடுத்து துவைக்கிறதுக்கு எடுத்து போட்டேன் இன்னைக்கு. ஏன்னா வந்து வெயிலே இல்லை இவ்வளோ நாளாக, ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு வெயில் இல்லை. சரி இன்னைக்குனா வெயில் அடிச்சது, கொஞ்சம் எல்லாம் கா எடுத்து காய வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் வெயில் எடுத்து போட்டு காய வச்சுட்டு அந்த பெட்டு கவரெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஏமாவா சொல்கிறா, நான் மேலே பார்த்தா குண்டா இருக்கிறா, காலெல்லாம் ஒல்லியா இருக்கு அப்படிங்கிறா. நிஜமாலுமே வெயிட் அவளுக்கு எனக்கு வெயிட் வந்து நான் செஸ்ட்டு தான் கொஞ்சம் முதுகு தான் கொஞ்சம் பெருசாயிருச்சு. மற்றபடி நான் வெயிட்டெல்லாம் இல்லை, முதுகு தான் கொஞ்சம் கம்மி பண்ணால் போதும். ஏன்னா தண்ணி எடுத்து எடுத்து நான் இந்த மாதிரி ஆயிட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தலகாணி கவரெல்லாம் எடுத்து போட்டு குளிர்னால தான் போட்டிருக்கேன். எனக்கே ட்ரெஸ் இந்த மாதிரி போடலாமா வேண்டாமான்ட்டு தோணுது. நிறைய பேரை திட்டிடாதீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுறேன்னு சொல்லிட்டு. நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் இன்னைக்கு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தலகாணி கவரெல்லாம் சைடில் ஓவராக பண்ணி வச்சுட்டு மேட்டெல்லாம் எடுத்து ஓரம் பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் கூட்டி விட்டு கீழே மேட்டு போட்டுட்டோம்னா அவங்க வந்து உக்காந்துக்குவாங்க. எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. பெட்டு மேலே போட்டிருந்த கவர் தான் எங்கே வச்சேன்னு ரெண்டு கவர் வந்து மாற்றி மாற்றி போடுவேன். அதை தான் தேடிட்டு இருந்தேன் அதை தான் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பசங்க ரூமில் தான் இருந்துச்சு. எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அதை போட்டுட்டாச்சு. நீ இவங்க மே ப ரஜாய் கவர் வந்து என்னது நான் ஒருத்தி மட்டும்தான் போட்டுட்டு இருக்கிறேன். பாப்பா அது வேண்டான்ட்டா, ஏன்னா அது ஒரு போட்டால் ரொம்ப ஹீட்டாக இருக்குமா அப்படின்னா. ஏன்னா பசங்க மட்டும் என்கிட்ட வந்து படுத்துக்கிறாங்களா, ம சின்ன பசங்கள்லாம் வந்து என்கிட்ட தான் படுத்துக்கிறாங்க. அதனால தான் அந்த என்னோட ரஜாய் கவருக்கு வந்து நான் கவர் போட்டு வச்சிருக்கேன். இல்லைனாக்கா அது போட வேணுங்கிற அவசியமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி வந்து குளிர் இல்லாமல் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்குது. இவ பெட்டு மேலே படுத்துருக்கனால கீழேயும் அவளுக்கு ஹீட்டு கொடுத்துருக்கு, மேலேயும் ஹீட்டு கொடுத்துருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ச பருப்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கி வச்சிட்டேன். அப்புறம் வந்து காயும் கொஞ்சம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. பக்கத்தில் ஒரு அக்கா வந்து தனியாக தான் இருக்காங்க, பசங்க யாரும் இல்லை. ஒரு அம்மா வந்து தனியாக தான் இருக்காங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் குழம்பு வேணும் குழம்பு வேணும்னு கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு ஆனதுமே. எனக்கு அதுவும் பயம், ஏன்னா எங்கள் மாமியார் ஏதோ ஒன்று சொல்கிறாங்களா, எனக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கூட பிரச்சனை வந்துருமோன்ட்டு எனக்கு தோணுது. என் வீட்டுக்காரர் சொன்னார், அவங்க சொல்கிறத சொல்லிட்டு தான் இருக்காங்க, இது வரைக்கும் என்னதான் சொல்லாமல் இருக்காங்க, பரவாயில்ல கொடுத்துரு, பாவம் அவங்க ஒண்டியாக தான் இருக்கிறாங்க, பசங்க இருந்தானா பிரச்சனை இல்லை, பசங்க யாரும் இல்லாமல் தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. நாம கம்முன்னு இருந்தாலும் இருக்கிறவங்களாம் இருக்காங்களா நமக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு, அதனாலேயே கொஞ்சம் பயமாக இருக்குது. இல்லைனாக்கா சிவனே நான் பாட்டுக்கு இருந்துக்குவேன். அப்புறம் ரொட்டி தான் சுட்டுட்டு இருந்தேன். என் மாவை வந்து கீழே தண்ணி ஏற்ற சொல்லியிருந்தேன். அவள் வந்திருந்தா, எனக்கு பசிக்குதுமா கொஞ்சம் ரொட்டி இருந்தால் கூட சீக்கிரமாக நான் சாப்பிட்டு போய் தண்ணி ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதான் சரி என்னடா சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு அவளை கேட்டுக்கிட்டு இருந்தேன். வந்துட்டா. சரி ரொட்டி ரெண்டு பக்கம் வச்சுட்டேன் ஆயிரும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பசங்களும் வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நான் வந்து எல்லா சமையல் வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு காலையிலே வந்து செஞ்சிருந்தாக்கா செஞ்சிருக்கலாம். நம்மளுக்கு வந்து லேட்டாக எழுந்திருக்கிற மாச்சே, பச பாப்பாவை வச்சு அனுப்பிட்டு பேசாமல் படுத்துக்கிட்டேன்.
ஏன்னா வந்து குளிர்ல நிஜமாலுமே மனசு வரமாட்டேங்குதுங்க எந்திரிச்சு வேலை செய்யறதுக்கு. நீ ரெண்டு நாள் போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல. இது நல்லா சோம்பேறித்தனமா ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வந்து ரஜாய்க்குள்ளேயே இருந்து இருந்து பழகிருச்சு. இன்னி வந்து இப்போ ஸ்கூலுக்கு காலைல நேரமாக எந்திரிச்சு ரெடி பண்ணி அனுப்புறதுனாக்கா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்க்கலாம், எந்திரிச்சு தான் ஆகணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக அந்த ரொட்டீன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். பசங்களாம் உட்காந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துக்கிட்டாங்க. நான் ரொட்டி சுட்டுக்கிட்டே இருந்தேன். பாப்பா பெரிய பாப்பா வந்து எல்லாம் ரொட்டி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்து பருப்பு கொஞ்சம் காய் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பரிமாறிட்டா. சாப்பிட்ற கொஞ்சம் கேரட் கட் பண்ணி எடுத்திருந்தேன். கேரட் வாங்கவே இல்லை. இன்னைக்கு வாங்கிட்டு வந்தால் காய் கொஞ்சம் இருந்துச்சு, காயோட வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதைத்தான் வந்து பாப்பாங்களுக்கெல்லாம் கேரட்டெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. அவள் மட்டும் அந்த ஹீட்ரு முன்னாடி போய் உட்காந்துக்கிறதுங்க. நல்லா ஹீட்ரு முன்னாடி மஜாவாக இருக்குது அவளுக்கு. நான் கொஞ்சம் கேரட் எடுத்துக்கிட்டேன். நல்லா நீள் நீளமாக கட் பண்ணியிருந்தேன். கேரட்டு ஒரு கேரட்டு தான், பெரிய கேரட்டாக வந்து எடுத்தாச்சு. இனி இந்த கே குளிர்காலம் முடியறதுக்குள்ளே இன்னொரு நாளைக்கு அல்வா பண்ணிடணும். பசங்கள்லாம் சாப்பிடணும். இந்த பீட்ரூட்டு கேரட்டு எல்லாம் சேர்த்தி போட்டு அல்வா பண்ணி கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் நானும் எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்டே என்ன பசங்களோட பாருங்க வேடிக்கையாக பேசிக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாளுங்க. அதை தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த பசங்க எந்நேரம் சண்டைங்க. நிஜமாலுமே வீட்டில் வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல. எப்படா ஸ்கூல் ஓப்பன் ஆகும்னு இருக்குது. இவளுக்கு வேற சளி, வீடு தங்க மாட்டேங்கிறா, வெளியே சுற்றிட்டு சுற்றிட்டு வரா. சண்டை நாலு பேருக்கு நாலு விதமாக சண்டை, எனி டைம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முடியல என்னால். ஸ்கூல் தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு இருக்குது எனக்கு. எல்லாருமே போயிட்டாங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாதம்தான். அப்புறம் திரும்ப ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருக்கோம். ஆனுவல் லீவ் வருதுல்ல, ஆனுவல் முடிஞ்சு இந்த ஸ்கூல் போகிறங்காட்டிக்கு ஒரு பதினஞ்சு நாள் லீவ் இருக்கும். அதில் எப்படி மேய்க்கிறதுன்னு தெரியல. நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது நான் எனக்கு நிஜமா எனக்கெல்லாம் ஏபிசிடி எல்லாம் தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஏபிசிடி எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இதை ஜாஸ்தி சொல்லி கொடுத்தாங்க. நான் ஒரு ஃபோர்த்து வந்ததுக்கு அப்புறம் தான் ஏபிசிடி இருபத்தி ஆறு லெட்டர்ஸ்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு ஏபிசிடி எத்தனை லெட்டர்ஸ்ன்னு தெரியாது, ஏபிசிடினா என்னன்னு கூட தெரியாது. தேர்டு ஸ்டாண்டர்ட் வரும்போது தான் எனக்கு இந்த மணி மணி பார்க்கவும் தெரியும். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எதுன்னு கூட தெரியாது. சூரியன் உதிக்கும் இடம் கிழக்கு. அந்த கிழக்கு கிழக்கு வந்து எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது. அந்த ஒவ்வொரு மெமரிஸ் எல்லாம் நினப்பு இருக்கு. தேர்டு ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் நினப்பு இல்லை என்ன பண்ணன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரே ஒரு நாள் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது லஞ்சு டைம் நினச்சி இந்த இன்டர்வல் டைம் கொடுப்பாங்கல்ல, லஞ்சு டைமுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் விளாட்றதுக்கு வாஷ்ரூம் கண போறதுக்கு அந்த கேப்ல எடுத்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அக்கா தான் வந்து சொன்னாங்க, அவங்க வந்து ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருந்தாங்க அப்ப. நல்லா நினப்பு இருக்கு எனக்கு.
அவங்க வந்து சொன்னாங்க, இப்போ லஞ்ச் டைம் இல்லைம்மா, இப்போ வந்து இன்டர்வலு, அந்த டைமில் விளையாடுற டைம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா தான் ஓ இப்படின்னு ஒன்று இருக்குதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் பே லஞ்ச் பேக்கெல்லாம் அப்புறம் கரெக்டாக அந்த டைமுக்கு நிறைய லஞ்ச் பேக்ஸ் தொலைச்சிட்டு வந்துடுவேன், பேகை தொலைச்சிட்டு வந்துடுவேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஒரு விஷயம் மெமரிஸ் நம்ம இருக்குது. அப்புறம் தேர்டு ஸ்டாண்டர்டில் வந்து கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு என் கிளாஸ் ரூம் முதல் கொண்டு நினப்பு இருக்குது. கோயம்புத்தூர் போனால் கண்டிப்பாக நான் என்னோடய ஸ்கூலை காமிக்கிறேன். எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, இருந்தாலும் அந்த ஸ்கூல் அப்படியே தான் இருக்குது, அதே இடத்துல தான் இருக்குது. அப்புறம் போய் தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தேர்டு ஸ்டாண்டர்டில் உட்கார வச்சு கேட்டிருந்தாங்க, கிழக்கு எது மேற்கெது தெரியுமா அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணுறது, நல்லா படிக்கிற பிள்ளைங்க எதை காட்டுதோ அதை கையை அந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் என் தங்கச்சி வந்து பால்வாடி படிச்சுட்டு இருப்பா. அவளை வந்து மத்தியான நேரத்தில் போய் பார்க்கறது, ஒளிஞ்சு நின்று பார்க்கறது, அழுகுறாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்க்கறது. அப்புறம் சில இன்டர்வல் டைமில் அந்த உருண்டை சத்துணவு மாவு வாங்குறதுக்காக ஓடுறது, கோயிலுக்கு மத்தியானம் லஞ்ச் டைம் சோறு திங்காம அந்த ஒரே ஒரு கைக்கிடி, அந்த ஒரு ஒரே ஒரு க கை இத்துணூண்டு கொடுப்பாங்களே அந்த பிரசாதம், கோயில் பிரசாதம் பொங்கல் வாங்கி சாப்பிட்றதுக்காக மத்தியான நேரத்தில் ஓடுறது. என்னென்ன ஃபிஃப்த்து வரைக்கும். ஃபிஃப்த்துக்கு அப்புறம் வேற ஸ்கூலு. அங்கே விழுந்துடாத ஹீட்ரு முன்னாடி, இந்த பக்கம் வா.
यार
இவ என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியலை, எப்படி உட்காந்துக்கிற. என்ன எழுதுற?
मैं तेरे को मारता हूँ नहीं यार, मैं तेरे को कभी डांटती हूँ?
ஆ
A
ஏ எழுதுறியா?
डांटती हूँ तो मैंने सामान उठा
எழுதிடுவியா?
फिर जो देख कितना मारती हूँ।
எழுதிடுவியா? அங்கே இன்டர்வியூ வச்சா யாருக்கு தெரியும் அப்படிங்கிறியா?
मैं बोल रही हूँ दे दे तेरा बाबू भी दे रहा है।
ஆ படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு நாளைக்கு ஒரு பொழுதுதான் என்ன ஆகுன்னு தெரியல. எழுது. ஏ பி எங்க எழுது. பி.
तेरे को बात नहीं करेंगे।
சளி வேற நல்லா பிடிச்சிக்கிச்சு
चल ठीक है, आपसे चलते
C
அந்த மாதிரி. ஆ சி எழுது. அடுத்தது
रहेगी।
டி.
D
ம் இவளது இவ இவ தலைவலி முடிஞ்சிச்சுனாக்கா பெரியவளோட தலைவலி. அவ வந்து பப்ளிக் எக்ஸாம் ஏன் நினச்சி நினச்சி ஏய் ஏய் ரப்பர் வாயில் வைக்கிறார், ஷார்ப்னர் வாயில் வைக்கிறார். நினச்சி நினச்சி பைத்தியம் முடிக்குது. நீ அவளுக்கு எக்ஸாமுக்கு எங்கே வைப்பாங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் போய் அடுத்த மாதம் வைப்பாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்கு, அதில் போய் கேட்டு வரணும். பெரிய தலைவலியாக இருக்குங்க. நாலு பேர்த்தையும் சமாளிக்கிற இன்னைக்கு பேசிட்டு இருந்தேன். ஏக்கா நாலு பேர்த்தையும் ஆ நான் பூராளுக்கு ஆ நாலு பேர்த்துக்கும் நாலு தசை, நாலு தசையில் ஓடணும் நிஜமாலுமே. ஒன்று லெஃப்ட் ஓடணும், ஒன்று ரைட் ஓடணும். ஆ
दिशा
தமிழில் தசை, ஹிந்தியில் தசா, அந்த
A
तेरे को बोलना ही नहीं आता,
மாதிரி.
B C D E F G
Tamil ही बेकार है ना।
நான் தமிழ் தான் பேசுகிறேன், ஹிந்திலையா பேசிட்டு இருக்கிறேன்?
H I J K L M N O P Q R S T U
तू बीच में हिंदी भी तो बोलती है।
ஹிந்தியில ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை வந்துருதப்பா.
W X Y and Z.
ஆ பெரிய இவ என்ன கேள்வி கேட்கறதுக்கு தான் இவளுக்கு இருக்கிறாளுங்க.
A B C D E F G K L M N O P Q S T U V W X Y and Z.
दीदी निकाल इसके नीचे ये निकालना है। ये ये बड़ा इम्पोर्टेंट नहीं है ना, ये तो birth ऊपर वाली।
A B C D E K
அந்த பாட்டாக தான் பாடுவாங்க மேடம்.
L M N O P Q R
எழுத எழுதுறது பிடிக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
S
हाँ पर क्या मेरा प्रिंट आउट निकालना है, पैसे दे दो उसमें।
और भी तो है, दिखा मैं देखूं।
அங்கேருந்து எடுத்துட்டு போ.
Vitamin.
அந்த அண்ணாட்ட கேட்டு வா, இன்கம் சர்டிஃபிகேட் இதாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு.
क्या पूछना है? इनकम सर्टिफिकेट वो ये क्या?
A B
ஆ இதை பண்ண முடியுமான்னு கேளு. இன்கம் சர்டிஃபிகேட் லே சக்தா கற்க பூச்சிக்கியா.
दीदी टैब दे दे। L M N O P
रुक जा ना, अभी मैं काम कर रही थी मेरा।
நாளைக்கு போய் நல்லா வந்து எனக்கு ஜெராக்ஸ் எல்லாம் நாளைக்கு போய் எல்லாம் ப்ரூஃப் ஏ
टैब दे दे, टैब दे दे कर रही है, अभी कुछ देख रही हूँ मैं।
W X Y and
பேசிட்டு இருக்கிறேன்ல. நாளைக்கு போய் ப்ரூஃப்ஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நாளான்னைக்கு போகும்போது கரெக்டாக இருக்கும். அப்புறம் போகிற தடியில் அது அடியிலலாம் போய் ரெடி பண்ணிட்டு இருக்க முடியாது பேப்பர்ஸ் எல்லாம். இன்னும் நாளைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய். கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க மேடம்க்கு அட்மிஷன் கிடைக்கும்ட்டு. ஓகே, பாய் பாய்.